அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் பெற போகிறாங்க, ஆக மொத்தத்தில் இந்த வருடம் முழுக்க அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்ல நிகழப்போகுது, அது குரு பகவானால் எப்படிப்பட்ட பலன்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இறை நம்பிக்கையும் கம்பீரமான தோற்றமும் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இதுவரை இருந்து கொண்டிருந்த புத்திர ஸ்தானமான ஐந்தாவது ராசியிலே இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்று, அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சத்ருஸ்தானமான ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் சத்ருஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியான தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான போகஸ்தானத்தையும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியான குடும்பஸ்தானத்தையும் பார்வையிட இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் குருவோட பார்வையால் என்ன மாதிரியான பலன்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு ஐந்தாவது பார்வையாக தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்து வந்த இழுப்பறையான சூழ்நிலைகள் மறையும். அரசு வழியில சில உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சொந்த ஊர் தொடர்பான பயணம் செல்ல வாய்ப்பு கைகூடி வரும். கௌரவ பொறுப்புகளின் மூலமாக வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். மேலும் குரு ஏழாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதால் உடலில் இருந்து வந்த மந்த தன்மைகள் படிப்படியாக குறையும். எந்த ஒரு செயலையும் ரகசியமாக செய்து முடித்து வெற்றி அடைவீங்க. மேலும் பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்வது தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக உங்களுக்கு குரு பகவானால் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க.
அதே போல் குரு ஒன்பதாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமை அதிக அளவில் இருக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனதிற்கு பிடித்த விதத்தில் உணவுகளை உண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. தன வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். உயர் உயர் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. அதே போல் குரு நின்ற பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு புத்திரஸ்தானத்தை நின்று பார்ப்பதால தந்தை வழி உறவுகளிடத்துல சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மதிப்பையை உண்டாக்கும். மேலும் எதிலும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது மன அமைதியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இழுபறியான சில விஷயங்களை செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். நெருக்கடியாக இருந்தவங்க விலகி செல்வார்கள். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசியில ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தனுசு ராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால உத்தியோக பணிகளில் பதற்றமின்றி செயல்படுவீங்க. மேலும் வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தனுசு ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் சிறு சிறு தேக்க நிலைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடத்துல பொறுமையோடு செயல்படுவது நன்மதிப்பை உண்டாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குரு பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தனுசு ராசியில மிருக சீரிசம் நட்சத்திரத்துல சஞ்சரிப்பதால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளிடத்துல பணியாற்றும் விதத்துல பொறுத்த வரையில நீங்க நல்ல விதத்துல நடந்து கொள்வீங்க. மேலும் பூர்வீக சொத்துக்கள்ல சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவீங்க. மேலும் குரு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்கர சஞ்சம் நடைபெறுவதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்குதல்ல லாபங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். மேலும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் கைகூடி வருவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அண்ணாமலையாரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தன வரவில் இருந்து வந்த சிக்கல்கள் நெருக்கடிகள் அனைத்துமே குறையும். விலை உயர்ந்த பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பணிபுரியும் இடத்துல இருந்து வந்த சில நெருக்கடிகளும் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் தொழில் கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிற மொழி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் எதிர்பார்த்த சில பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிலுமே திறமையோடு செயல்பட்டு பாராட்டுகளை நீங்கள் பெறுவீங்க. புதிய வேலை சார்ந்த தேடுதல் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். பயணங்களின் மூலமாக அனுகூலம் மற்றும் லாபங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். மேலும் வியாபாரிகளுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிகளில் இருந்து வந்த மந்த நிலைகள் நீங்கி முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். அரசு வலையில சில உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு சில மாற்றங்களை நீங்கள் செய்வீங்க. அதே போல கலைஞர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் படிப்படியாக குறையும். பேச்சு திறமையின் மூலமாக ஆதாயம் மேம்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு பயிற்சியால் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த பணிகளை செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மறைமுக திறமைகளின் மூலமாக எதிரியாக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க தெளிவான முடிவுகளை நீங்கள் இந்த சமயத்தில் எடுப்பீங்க. மேலும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற்றிருக்கக்கூடிய குரு பயிற்சியால் தொழில் சார்ந்த அபிவிருத்தியும் அதற்கான தன வரவுகளும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒத்துழைப்பும் மேன்மைகளும் உண்டாகுங்க.
மேலும் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற்றிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால் சஞ்சலமான சிந்தனைகள், நெருக்கமானவர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். மேலும் நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உடல் ஆரோக்கியமும் கல்வியில் முன்னேற்றங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன், என்ன மாதிரி மாற்றங்கள், என்ன மாதிரி விஷயங்களை அவங்க கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வணங்க வேண்டும் என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்திருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.